புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார் திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ. இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த துரை வைகோ, புதுக்கோட்டை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் திருவப்பூர் மற்றும் கருவேப்பிலையான் ரயில்வே கேட் பகுதிகளில் மேம்பாலம் கட்டுவதற்கு துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியதாகவும், இரண்டு இடங்களில் ரயில்வே கேட் கட்ட வேண்டும் என்பது மாவட்ட மக்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பதாகவும், அதற்கான அறிவிப்பு வெளியான பிறகும் தற்பொழுது வரை பணிகள் துவக்கப்படவில்லை எனவும், இதற்காக ஆய்வு செய்யப்பட்டதாகவும், இதில் கருவேப்பிலையான் பகுதியில் உள்ள மேம்பாலம் கட்டுவதற்கு தேசிய நெடுஞ்சாலை இருந்து மாநில நெடுஞ்சாலைத்துறையை இணைப்பதால் இரண்டு துறைகளும் இணைந்து செயல்பட வேண்டிய சூழல் இருப்பதாகவும், திருச்சி காரைக்குடி சாலை 4 வழிச்சாலையாக மாற்றப்பட இருப்பதால் கருவேப்பிலையான் கேட் பகுதியில் உள்ள ரயில்வே பாலத்தை அந்த திட்டத்தோடு இணைக்கப்பட்டு இருப்பதால் இத்திட்டம் நிறைவேற கால தாமதம் ஏற்பட்டு இருப்பதாகவும், வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நிறைவு பெற்று விடுவதாகவும் ஆலோசனை தெரிவிக்கப்பட்டதாக தெரிவித்தார். திருவப்பூர் ரயில்வே கேட் பகுதியில் மேம்பாலம் கட்டுவதற்கான அறிவிப்பு வெளியான பிறகு நிலம் கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும், அப்பணிகள் 2 மாதத்தில் நிறைவு பெற்று விடுவதாகவும், அதன் பிறகு டெண்டர் விடப்பட்டு பணிகள் துவங்கும் எனவும், வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் பணிகள் நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவித்தார். இந்திய தேசத்தில் விமான சேவையில் பைலட்டுகள் பற்றாக்குறை இருப்பது பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், இண்டிகோ நிறுவனம் திடீரென தன்னுடைய சேவைகளை நிறுத்தியதால் விமான பயணிகள் தவித்து வருவதாகவும், அதை சரி செய்யும் வகையில் மத்திய அரசை தாங்கள் வலியுறுத்தி இருப்பதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பணிபுரி நடப்பதாக கூறப்படுவதை குறித்து கூறிய துரை வைகோ, நடிகர் விஜய் நம்பி காங்கிரஸ் கட்சி செல்ல வாய்ப்பு இல்லை எனவும், அப்படி சென்றால் அது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும் என தெரிவித்தார். மேலும் நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் போட்டியிடுவது என்பது குறித்து வைகோ முடிவு செய்வார் எனவும், ஜனநாயக பட விவகாரத்தில் அரசியல் காரணத்திற்காக மட்டுமே நிறுத்தப்பட்டு இருப்பதாகவும், இதனால் விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த மத்திய அரசு முனைவதாக தெரிவித்தார். அரசியல் கூட்டணி மற்றும் சீட்டு பெறுவது போன்ற விவரங்களை தன்னால் கூற இயலாது எனவும், நான் தற்பொழுது கத்துக்குட்டி எனவும், அதையெல்லாம் பேச மதிமுகவில் உயர்மட்ட குழு இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழக தேர்தலில் தங்களுக்கு பம்பர சின்னம் அடங்காவிட்டாலும் தீப்பெட்டி சின்னம் வழங்கித்தான் வெற்றி பெற்றதாகவும், எனவே தங்களுடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது என தெரிவித்தார்.
பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய திருச்சி காரைக்குடி அந்த தேசிய நெடுஞ்சாலை அந்த திட்டத்தோட இதை சேர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2000 கோடி இந்த திட்டம். அதுல வந்து இந்த லெவல் கிராசிங்கை சேர்த்துருக்குறாங்க. இப்போ என்னன்னா அது வந்து கிட்டத்தட்ட அந்த பல்வேறு அப்ரூவல்ஸ் அதெல்லாம் கடந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட அதை ஓகே கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா அந்த இந்த இந்த நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் நீங்க திருச்சி காரைக்குடி அந்த முழுமையான இதை விட நான் ஃபோக்கஸ் பண்றது என்னன்னா இந்த லெவல் கிராசிங் மாத்திரம் தான். இந்த லெவல் கிராசிங் நம்ம கருவேப்பிலை வந்து சீக்கிரமே அது வந்து அங்க ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் வரணும்னு இப்போ அதுக்கு உண்டான டிசைன் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம், ரோட்டரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று வரப்போகுது அந்த இடத்துல. அதை வந்து பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான எவ்வளோ நிலம் அதுக்கு தேவைப்படுது எல்லாமே அவங்க இது பண்ணிட்டாங்க. இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் நிலங்கள் எவ்வளோ நிலம் தேவைப்படுது, இது எவ்வளோ, அது எந்தெந்த சர்வே நம்பர், அந்த டீட்டெயில்ஸ் வந்து அவங்க இந்த பிப்ரவரி மாசத்துல தேசிய நெடுஞ்சாலைத்துறை இந்த நிலம் கையகப்படுத்துற அந்த துறை கிட்ட நம்ம கிட்ட அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அது கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் அந்த வேலை ஆரம்பிக்கிறதுக்கு டெண்டர் ஸ்டேஜ் வரைக்கும் போய் ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 12 மாசம்னாச்சும் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பல்வேறு அப்ரூவல்ஸ், ஏன்னா சில இடங்கள்ல நீர்நிலைகள் இருக்கு. அந்த நீர்நிலைகள்ல அதில் நம்மள வந்து வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் பப்ளிக் அவங்ககிட்ட இருந்து அப்ரூவல்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு ஆலோசனை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய 370 லெவல் கிராசிங் 376 நம்முடைய திருவாப்பூர் அங்க பொறுத்த வரைக்கும் அதுவுமே நீண்ட கால ஒரு ஒரு வர வேண்டிய ஒரு இது. அங்க என்னன்னா நீ சில வேலைகள் நிறைய நடந்திருக்கு. என்ன வேலைகள்னா அந்த திருவாப்பூர் லெவல் கிராசிங் பொறுத்த வரைக்கும் அங்க நிறைய நிலம் கையகப்படுத்த வேண்டியிருந்தது. அந்த நிலம் கையகப்படுத்துற வந்து அந்த நோட்டீஸ் எல்லாம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. எங்கெங்கெல்லாம் நிலம் கையகப்படுத்த நோட்டீஸ் கொடுத்து அந்த ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் இனி மேக்சிமம் இனி ஒரு 2 மாசத்துல அது முடிஞ்சிரும். ரயில்வேஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இப்ப அடுத்த சில வாரங்கள்ல வந்து டெண்டர் விட்டு அந்த ரயில்வே அவங்களுக்கு உண்டான ரயில்வே இந்த பாலம் கட்டும் போது அந்த அந்த ட்ராக்குக்கு மேல வருது பாத்தீங்களா, அந்த ட்ராக்குக்கு மேல வர்றது வந்து ரயில்வே துறை அவங்க அதை செய்வாங்க. இரு பக்கங்களை வந்து நெடுஞ்சாலைத்துறை செய்வாங்க. இப்போ அந்த ட்ராக்குக்கு மேல ஒர்க்கு வந்து அவங்க 2 மாசத்துல வந்து அவங்க ரயில்வே துறை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த டெண்டர் விட்டு அவங்க வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அங்கே பொறுத்த திருவாப்பூர் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலைகள் சீக்கிரம் நடக்கும். ஓரளவு நம்ம என்னன்னா ஒரு ஆகஸ்ட் மாசம் வந்து பொறுத்த வரைக்கும்